பின்னால தான் சொன்னாங்க. லா ராஹத லிமுமினின் இல்லா பஅதல் மவுத். ஹதீஸ்ல தெளிவாக வந்திருக்குது, ஜனாசாக்கள் எடுத்துக்கொண்டு போறவங்க எடுத்துக்கொண்டு தூக்கி கொண்டு போறாங்க. நபி சொன்னாங்க, இதா உதிஅத்தில் ஜனாசா ஃபஹ்தமலஹ الرجال على أعناقهم فإن كانت صالحة قالت قدموني قدموني وإن كانت غير صالحة قالت يا ويلاه أين تذهبون بها يسمع صوتها كل شيء إلا الإنسان ولو سمعها الإنسان لصعق. புகாரி ஷரீஃப்ல வரக்கூடிய ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மையத்தை குளிப்பாட்டி கஃன் செஞ்சு அதை சந்தாக்குல வச்சு ஆண்கள் அந்த மையத்தை சந்தில வச்சு சுமந்து கொண்டு போகக்கூடிய நேரத்துல அந்த மையத்து, அந்த சந்தாக்குக்குள்ள இருக்கிற மையத் ஒரு சாலிஹான மையத்தாக இருந்தா, அல்லாஹ்வுக்கு பொருத்தமான வாழ்க்கையை வாழ்ந்த ஒரு மையத்தாக இருந்தா, அது ஆணோ பெண்ணோ, அந்த மையத்து சொல்லுது என்று நபி சொன்னாங்க, கத்திமூனி கத்திமூனி, என்னை அவசரமா கொண்டு போங்க, என்னை அவசரமா கொண்டு போய் கபர்ல வச்சிருங்க. அந்த மையத்து மாற்றமான ஒரு மையத்தா இருந்தா, சாலிஹான மையத்து இல்லாம மாற்றமாக வாழ்ந்த ஒரு மையத்தாக இருந்தா, அல்லாஹ்க்கு வெறுப்பான வாழ்க்கையை வாழ்ந்த ஒரு மையத்தாக இருந்தா, அந்த மையத்துக்கு நல்லா தெரியும் இப்ப நான் தண்டிக்கப்பட போறேன் என்பது நல்லா தெரியும். எனவே அந்த மையத்து சொல்லுது, யா வைலா ஐன தத்ஹபூன பிஹா, நாசமே அழிவே கேடே, என்னை எங்க எடுத்துக்கொண்டு போறீங்க, நெருப்பு குழியிலேயா வைக்க போறீங்க என்று அந்த மையத்து சொல்றதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சொல்லிட்டு சொன்னாங்க, இந்த ஜனாசால இந்த வெளியாகக்கூடிய சத்தத்தை எல்லா படைப்பினங்களும் கேட்கும், மனிதர்களையும் ஜின்களையும் தவிர ஏனைய எல்லா படைப்பினங்களுக்கும் இந்த மையத்திலிருந்து வெளியாகக்கூடிய சத்தம் சப்தம் கேட்குது. சொல்லிட்டு சொன்னாங்க, வலவ் சமிஅல் இன்சான் லஸஇகா, மனிதனுக்கு இந்த சப்தம் காதுக்கு விழுந்தால், இந்த ஜனாசாட சத்தம் கேட்டா மனிதன் மயங்கி கீழே விழுந்துருவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இது ஒவ்வொரு ஜனாசாவோடையும் நடந்து கொண்டே இருக்கிறது, ஆனா எங்களுக்கு கேட்குது இல்லை. கண்ணியமான சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, எனவே அந்த அடிப்படையில நல்லவங்களை கபூர்ல வச்சதுக்கு பின்னால ஹதீஸ்ல ரொம்ப தெளிவாக வந்திருக்குது, முன்கர் நக்கீர் வந்து கேள்வி கணக்குகளை கேட்டு எல்லாம் அவசரமா கேட்டு லேசான முறையில கேள்வி கணக்கை கேட்டு முடிச்சிருவாங்க. அது பிறகு சொல்ற பதில் நம் கனௌமத்தில் அரூஸ், ஒரு புது பெண்ணை போல ஒரு புது மாப்பிள்ளைய போல தூங்குங்க என்று தான் அந்த மையத்தை பார்த்து சொல்லப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப இது நல்லவங்களுக்குள்ளது. இதுதான் ஹதீஸ்ல வந்திருக்கிற ஒரு அடியான் அல்லாஹ் விரும்பிட்டான் என்றா அவனை மௌத்தாக்குவான் என்று தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னான். துஹ்ஃபத்துல் முஃமினி அல் மௌத் என்றான். ஒரு மூமினுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய சந்தோஷம், ஒரு மூமினுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய கிஃப்ட் என்ன என்றா மௌத்த கொடுக்கிறது தான் என்றா.
ஒரு அடியான் அல்லாஹ் விரும்பிட்டா உண்மையிலே அவன் ஒரு நோக்கத்தோட படைச்சிருக்கிறான். அந்த நோக்கம் ஒரு அடியானை கொண்டு அது சின்ன வயசுலயோ பெரிய வயசுலயோ வாலிப வயசுலயோ அந்த நோக்கம் நிறைவேறிட்டேன்டா அவரை வச்சு கொண்டிருக்க வேண்டிய தேவையில்லை. ஒருத்தர் ஒரு வேலைக்கு நாங்கள் அனுப்புறோம், ஒரு வேலையை கொடுத்து அனுப்புறோம், அந்த வேலை முடிஞ்சு அவங்க அங்கே இருக்க வேண்டிய தேவையில்லை. வேலை முடிஞ்சு வேலை முடிஞ்சா திரும்பி வாரது தான் இருக்கு. அந்த அடிப்படையில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரொம்ப தெளிவாக குர்ஆன்ல சொல்றான், நான் மனிதர்களை ஜின்களை படைச்சது அல்லாஹ்வை அறிஞ்சு அல்லாஹ் வணங்குறதுக்காக. எனவே கண்ணியமான சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அந்த அடிப்படையில ஒரு கவலையான செய்தி, உண்மையிலே மவுத் எல்லாருக்கும் வந்து போயிட்டு கொண்டு தான் இருக்குது. வயசுக்கு போயிட்டு மௌத்தாவினா எங்களுக்கு அது பெரிய பாரமா இருக்காது. இருந்தாலும் கவலைத்தான். தாய் எவ்வளவு வயசு போனாலும், தகப்பன் எவ்வளவு வயசு போனாலும், குடும்பத்தில் உள்ளவங்க என்ன அவ்வளவு நெருக்கமாக அன்பாக பாசமாக பழகி இருப்போம். மௌ பிரிவினை என்றது ஒரு மிக கவலையான ஒன்று. அதுலேயும் சிறிய வயசுகள்ல மௌத்தாகிறது என்றது அதுவும் ஒரு பெரிய கவலையாக இருக்குது, மிகப்பெரிய ஒரு கவலையான ஒரு செய்தி. இருந்தாலும் இதுதான் உலகத்துடைய வளமை. அல்லாஹ் இப்படித்தான் ஒரு முறையை வச்சிருக்கிறான். இந்த சோதனைகளுக்கு அல்லாஹ் பெரிய நன்மைகளை வச்சிருக்கிறான். ஒரு நல்லடியானுடைய ரூஹ கைப்பற்றக்கூடிய நேரத்துல அவரை சந்தோஷப்படுத்தி அவருக்கு நல்ல வார்த்தைகளை சொல்லி அவருக்கு விருப்பமான இன்பமான காட்சிகளை கண்ணுக்கு காட்டி லேசான முறையில ரூஹ எடுக்கப்படும் என்று தான் சொல்லப்பட்டது. குர்ஆன் ஹதீஸ்ல அடிக்கடி நாங்க கேட்கக்கூடிய பயான்கள் அதுதான். எப்படி ஒரு குற்றவாளிய பிடிக்கக்கூடிய நேரத்துல அவன் ஓடிய ஒளியிற மாதிரி கெட்டவங்களோட ரூஹ் இருக்குதே அதை உடல்ல இருந்து வெளியாக பின்வாங்கும். நல்லவங்களோட ரூஹ் உடல்ல இருந்து வெளியாக ரொம்ப விரும்பும். எப்படி ஒரு கூட்டுல அடைக்கப்பட்ட பறவை அதை திறந்து விடக்கூடிய நேரத்துல அதுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அதுக்கு சந்தோஷம் வெளியே போறதுல தான் இருக்கு. கூட்டு கூடு வந்து தங்க கூடா இருந்தாலும் அதுக்கு இங்க அடப்பட்டு கொண்டிருக்கிறதுல அதுக்கு எந்த சந்தோஷமும் இல்லை. எவ்வளவு நல்ல சாப்பாடுகள் அதுக்கு அந்த கூட்டுல வச்சு கொடுத்தாலும் அதுக்கு சந்தோஷம் அதுல இல்லை. அதுக்கு சந்தோஷம் எதுல இருக்கேண்டா, இந்த கூட்டுல இருந்து வெளியே பறந்து போறதுல தான் அதுக்கு பெரிய சந்தோஷம் இருக்கு. இதே போல ஒரு மூமினை பொறுத்த வரையில இந்த உலக வாழ்க்கை அந்த அந்த கூடு மாதிரி இது ஒரு மறியல் என்று தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இது ஒரு சிறைச்சாலை என்று சொன்னார். அத்துனியா சிஜுனுல் முஃமின் என்று சொன்னார். அப்ப இந்த சிறைச்சாலையில தான் நாங்க எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மறியல்ல தான் நாங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மறியல்ல இருக்கிறவருக்கு சந்தோஷமான நாள் அந்த மறிய கூட்டுல இருந்து வெளியாகுற நாள். மறியல்ல இருந்து வெளியாகுற நாள் தான் மறியல்ல இருக்கிறவருக்கு சந்தோஷமான. மறியல்ல இருக்கிறவருக்கு என்ன பெரிய நல்ல பிரியாணி வட்லாபம் என்னத்தை கொடுத்தாலும் அவருடைய உள்ளம் சந்தோஷம் அடையாது. அவருடைய ஒரே கேள்வி, நான் எப்ப இதுல இருந்து வெளியாகுவேன், எப்ப எனக்கு இதுல இருந்து ஈடேற்றம் கிடைக்கும்?
இதே போல ஒரு மூமின் அவரது சிந்தனை அதுவாகத்தான் இருக்கும். எப்ப நான் துனியாலிருந்து விடை பெறுவேன், எப்ப நான் இந்த மறியல் போல இருக்கக்கூடிய இந்த கட்டுப்பாடான இந்த வாழ்க்கையிலிருந்து என்றைக்கு நான் வெளியாகுவேன். அதனால தான் அல்லாஹு தஆலா மௌத்தாகக்கூடிய நல்ல மனிதர்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான், யா ஐயத்துஹன் நஃப்ஸுல் முத்மஇன்னா இர்ஜிஇ இலா ரப்பிகி ராதியத்தன் மர்தியா ஃபத்குலி ஃபீ இபாதி வத்குலி ஜன்னதி. அல்லாஹு தஆலா அந்த முஃமினுடைய ரூஹை பார்த்து அல்லாஹ் சொல்றான், ஏ அமைதியான ரூஹே, இந்த உடல்ல இருந்து வெளியாகி உன்ட ரப்பு கிட்ட போ. இந்த ரூஹ் அல்லாஹ் கிட்ட இருந்து தான் வந்தது, அல்லாஹ் கிட்டே திரும்பி போ. இர்ஜிஇ இலா ரப்பிகி ராதியத்த மர்தியா, நீ அல்லாஹ்வை கொண்டு திருப்தி அடைந்த நிலைமையில, அல்லாஹ் உன்னை கொண்டு திருப்தி அடைந்த நிலைமையில உன்ட ரப்பு கிட்ட போ. ஃபதுகுலி ஃபீ இபாதி, என்ற நல்லடியார்களுடைய கூட்டத்துல நீயும் போயிட்டு சேர்ந்துக்கோ. வதுகுலி ஜன்னதி, என்ற மேலான சொர்க்கத்துக்கு போ என்று அல்லாஹ் அந்த ரூஹை பார்த்து சொல்லக்கூடிய நிலைமையில தான் அந்த ரூஹோடல இருந்து வெளியாகும். அதனால உண்மையிலே சந்தோஷமான நாள் மௌத்தாவுற நாள். எனவே யாரெல்லாம் இந்த ஊர்ல உலகத்திலிருந்து எங்களோட குடும்பத்துல, எங்களோட புள்ள குட்டிகள்ல, எங்களோட தாய் தந்தையர்கள்ல, சொந்த பந்தங்கள்ல, கணவன் மனைவி என்ற அடிப்படையில கட்டாயம் நாங்க எல்லாரும் பிரியத்தான் போறோம். ஒரு நாள் எங்களுக்கு மௌத்து வரத்தான் போகுது. மேலான சகோதரர்களே, மௌத்து வாரதெல்லாம் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் பிரச்சனை, அது நடந்தே ஆகும். விரும்பினோ விரும்பலையோ அது நடக்கத்தான் போகுது. போறவங்க தயாரிப்போட போறாங்களா, போறவங்க ஏற்பாடோட போறாங்களா, அதுதான் கேள்வி. கேள்வி அங்கதான் இருக்கு. அதனால தான் அல்லாஹ் தெளிவாக சொல்றான், வல் தந்துர் நஃப்சுன் மா கத்தமத் லிகதின் வத்தகுல்லாஹ். போறவங்க அவங்க என்ன தயாரிப்போட போறாங்க, என்ன ஏற்பாடோட போறாங்க, எதை இங்கிருந்து அனுப்பி வச்சிருக்கிறாங்க, அதை கொஞ்சம் ஒவ்வொருத்தரும் கவனிக்கட்டும், நோட்டமிடட்டும், யோசிக்கட்டும் என்று அதைத்தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். எனவே கண்ணியமான சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அந்த அடிப்படையில ஏதோ போன புள்ள அந்த சகோதரி அவ அல்லாஹ் கிட்ட போயிட்டு சேர்ந்துட்டா, அல்லாவே இந்த புள்ளையில தாரான், அல்லாவே இந்த புள்ளையில எடுக்கிறான், அவன் விருப்பப்படித்தான் எல்லாம். கத்தர் அல்லாஹு மா ஷாஅ ஃபஅல். இதைத்தான் எப்பெல்லாம் இந்த மௌத்துடைய நினைவுகள் அடிக்கடி வருவதோ, நிச்சயமாக பெற்றோரை பொறுத்த வரையில, குடும்பத்துல நெருக்கமானவங்களை பொறுத்த வரையில.